அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டருங்க. செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எட்டரை ஏக்கராங்க. ஒரு கிணறு, ரெண்டு சர்வீஸு, ரெண்டு போரு, ஒரு சின்ன செட்டுங்க. சுற்றியுமே கம்பி வேலி, எல்லா ஃபெசிலிட்டிஸோடையும் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்க. இடம் பிடிச்சதுன்னு இன்னும் குறைச்சி பேசலாங்க. அருமையான லேண்டுங்க. அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலையும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிக்குது. இந்த இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.